حي على الفلاح.
Allah வை பத்தி எப்பே என்னுங்க நல்லெண்ணம். நாங்க இனி எப்பதான் இப்படித்தான், நாங்களும் இனி வாகனம் ஒன்று வாங்கவா, நாங்களும் வீடு கட்டுறதுக்கா, நாங்களும் அப்படி நினைச்சா அப்படியே தான். அது ஹதீஸ். அன இந்த அப்தி வன்னி, ஏண்ட அடியான் என்ன பத்தி எப்படி என்றானோ அப்படித்தான் நான் அவனோட நடந்து கொள்ள போறேன். நீங்க Allah பத்தி எண்ணுங்கோ. இந்த கல்லையும் மண்ணையும் வணங்குறவனுக்கு Allah மாளிகைகளை கொடுக்கலும் என்றால் ஏன் Allah வுக்கு எனக்கு மாளிகை தர இயலாது? ஏனப்பா இந்த சுபஹானல்லதி சஹர்லன ஓதாம, அந்த துவாவே பாடமில்லாத, அந்த துவாவுக்கு அர்த்தமே தெரியாத இந்த காவிர்களுக்கு, மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு இவ்வளவு பெரிய வாகனத்தை கொடுக்கலும் என்றா எனக்கு சுபஹானல்லதி துவா தெரியும், நான் அந்த துவாவை அர்த்தம் விளங்கி ஓதக்கூடியவன், ஏ Allah வுக்கு எனக்கு தர இயலாது? நிச்சயமாக தருவான். Positive, positive thinking. Allah ட்ட கேட்கிறவங்க பாசிட்டிவா கேளுங்க, எதையும் ஏலாண்டு கேட்க வானம். Allah ட்ட உதவி கேட்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து துஆக்களை பாருங்க பாப்போம். நான் எப்பேன் சொல்லிப்பேன், உதவி தேடுறவங்க, Allah ட்ட கையேந்திரவங்க, இஸ்தனஸ்தஈன் உதவி தேடுறவங்க என்ன செய்யணும்? குடைய மடக்கிறது போல புத்திய மடக்கி வச்சுட்டு துஆ கேளுங்க. எதை வச்சுட்டு? எதை வச்சுட்டு சொல்லுங்களேன்? புத்திய மடக்கி வைங்க. குடை கெட்டு கம்பிக்குது. எத்தனை கம்பிக்குது? இதே மாதிரி மனிதன் மூளை எட்டு பக்கத்துக்கு போகும். இல்ல உண்ட வேலையை கொஞ்சம் பொத்து, இந்த மூளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க, இதை மூடி வைங்க கொஞ்ச நேரத்துக்கு. ரப்பிடத்துல கையேந்து வாயில வார்த்தை கேளுங்க ஈமானோட. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கிறாங்க Allah இடத்துல, அப்படித்தான் கேட்டாங்க. ஒன்று சொன்னாங்க, முதலாவது சொன்னாங்க, ரப்பனா இன்னி அஸ்கன்து ذُرِّيَّتِي பிவாதின் கைரி ஸீ ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். மரம் செடி கொடி ஒன்றுமே இல்லாத, தண்ணி இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல, ஒரு பாலைவனத்துல என் குடும்பத்தை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கிறேன். யா Allah, என் குடும்பத்துக்கு பல வர்க்கத்தை உணவாக கொடுப்பாயாக. என்னங்க ஆச்சரியம் இது! ஆரம்பத்துல சொல்றாரு மரமும் இல்ல, செடியும் இல்ல, கொடியும் இல்ல, கார்டனும் இல்ல, ஒன்றும் இல்ல, தண்ணியும் இல்ல. பிவாதின் கைரி ஸீ ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். நாங்க துவா கேட்டா சொல்லுவாங்க, Mufthi சாப் துவாவுடைய முன்னும் பின்னும் முரணாய்க்குன்னு வாங்க. துவாட முன்னும் பின்னும் முரணாய்க்குன்னு வாங்க. ஒருத்தருக்கு உடு குடுப்பில்ல, தின்றதுக்கு சாப்பாடு இல்ல, இருக்கிறதுக்கு இருப்பிடம் இல்ல, அவர் துவா கேட்கிறார், யா Allah என்னையும் என் குடும்பத்தையும் ஓண்ட வீட்டுக்கு விருந்தாளியாக அடுத்த வருஷம் ஹஜ்ஜி கூப்பிடு யா Allah துவா கேட்டா நாங்க சொல்லுவோம், அடே தின்றதுக்கே உணவில்லை, ஹஜ்ஜிக்கு துவா கேட்கிறான், இவனை போல முட்டாடிப்பானா?
இவனை போல முட்டாளிப்பானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித்தாராங்க எங்களுக்கு, நீங்க துஆ கேட்கணுமா, ரப்பிடத்துல உதவி கேட்கணுமா, இத பொத்துங்க, மூடுங்க, அப்படியே குடைய மடக்கி வைங்க ஒரு பக்கத்துக்கு, தொடர்ந்து கேளுங்க ரப்பிடத்துல. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. Allah வை நல்லா நினையுங்க, Allah பத்தி பெருசா எண்ணுங்கோ. ஏண்ட ரப்பு என்னே வேண்ட குடும்பத்தையும் வேண்ட சந்ததியை வேண்ட மனை மக்களையும் எப்பயும் கண்ணியமாகத்தான் வைப்பான், அப்படி எண்ணுங்கோ. பாசிட்டிவ் திங்கிங், துஆவை கொண்டு பாசிட்டிவ் திங்கிங் உருவாக்குங்கோ. ஒரு பாகிஸ்தான் ஜமாத் வந்துச்சு. அவர் வந்து அவர் சொன்னாரு, நான் ஒரு வருஷம் அமெரிக்கால ஜமாத் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், எங்கட பதினோரு மாசம் முடிஞ்சிட்டது, இன்னும் ஒரு மாசம் இருக்குது, இந்த ஒரு மாசத்தை சிலோன்ல வேலை செய்ய வந்திருக்கிறோம் என்று சொல்லி பேசுறான். அப்ப ஜமாத்துடைய இஷாவுடைய பயானுக்கெல்லாம் பிறகு பக்கத்துல ஒரு சகோதரர் உட்கார்ந்து கேட்டாரு, நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு சொல்லி. யார்கிட்ட? அந்த ஜமாத்துல வந்து சகோதரர், நீங்க என்ன தொழில் செய்றீங்க? அவர் சொன்னார், நான் ஒரு பக்கோடா வியாபாரின்றாரு. பக்கோடா வியாபாரினா ஜெம் வியாபாரி அல்ல, என்ன வடை வியாபாரி. அவரா இந்த கேட்டவருக்கு என்னடா வடை வியாபாரி, அமெரிக்கா யுஎஸ் ஒன்பது பதினொன்று மாசம். இவர் சும்மா அப்படியே பாக்குறாரு. இவர் சொன்னாரு, நான் தான் வடையாவாரி, என் Allah வடையாவாரி அல்ல. நான் தான் வடையாவாரி, என் Allah வடையாவாரி அல்ல. நான் தான் வட விற்கிறேன், அவன் வட விற்கிறல்ல, அவன் பெரியவன். எங்கட வியாபாரத்தை வச்சு எங்களை ரொம்ப மட்டும் போற வானம் யாரும் வாழ்க்கையில கொண்டு வாங்கித. இதெல்லாத்தையும் உலமாக்கள் சொல்றாங்க, உள்வாங்கினது தான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். Allah ட்ட உதவி தேடக்குள்ள இஅ்திமாதோட சிக்கத்தோட கேளுங்க, ஏண்ட துஆ கபூல், ஏண்ட துஆ கபூல்.